Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தாறு அடிக்கு இருபத்தெட்டு அடி அளவில் ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த வீடுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானில் நம்ம வந்து ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய ஒன் பிஹெச் பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் வந்து தெற்கு வடக்கு நமக்கு வந்து ஒரு இருபத்தெட்டு அடி ஏழு இன்ச்சு வர மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு இருபத்தாறு அடி ஏழு இன்ச்சு வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ வந்துடும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழி உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே ஹால் வந்துடும். அடுத்து ஹால்லேருந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து ரெண்டு ரூமாக வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இங்கே வந்து கிச்சன் வந்துடும். அடுத்து இந்த சைடு நமக்கு வந்து பெட்ரூம் வந்துடும். ஸோ இந்த பிளானை நம்ம வந்து அட்டாச் டாய்லெட் எதுவுமே வந்து ப்ரொவைட் பண்ணல, காமன் டாய்லெட் தான். அதாவது ஹாலில் சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். ஸோ இந்த இடத்துல ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். அடுத்த ஒரு காமன் டாய்லெட் வந்து ஸ்டேர் கேஸு கீழே லேண்டிங் போட்டு அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஒரு டாய்லெட் வந்துடும். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையிலேருந்து போர்ட்டிகோ வந்துருச்சு. ஹால் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாயு மூலை, அதாவது நார்த் வெஸ்ட் கார்னரில் வந்துருச்சு. அடுத்தது கிச்சன் வந்து அக்னி மூலையில் வந்துருச்சு. குபேர மூலையில் வந்து பெட்ரூம் வந்துருச்சு. டாய்லெட்டுமே வந்து வாஸ்துப்படி வந்துருச்சு. வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டேர் கேஸ் அண்ட் டாய்லெட்டுமே ரெண்டுமே வந்து வாயு மூலை வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் இருக்கக்கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கிழக்கு பகுதியில் ஈசானிய மூலையில் வந்து அஞ்சு கிலோ சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ள போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டோட்டலாக வந்து நாலு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோருக்கு பக்கத்துலேயே ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவத்தில் வந்து ஈசானிய இழுத்தரத்தில் வந்து ஒரு விண்டோ. அடுத்து மேற்கு சுவத்தில் வந்து ரெண்டு விண்டோ டோருக்கு நேர் ஆப்போசிட்டில். அடுத்து இந்த விண்டோக்கு வந்து நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. ஸோ இங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்துடும். அடுத்து ஹால் வந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து நாலு ஏழு சைஸில் வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கிச்சனுக்குள்ளே போகிறப்ப நமக்கு வந்து ரெண்டு விண்டோ கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. ஸோ இங்கே ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவத்தில், அதாவது தெற்கு சுவத்தில் இந்த இடத்துல ஒன்று வந்துடும். அடுத்தது பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விண்டோ வரும். அதாவது ஹால்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஒரு மூணு கீழ் சைஸ் டோர் போடுற மாதிரி இருக்கும். இந்த டோர் வழி உள்ள போகும்போது நமக்கு வந்து ரெண்டு விண்டோ வரும். ஒன்று பார்த்திங்கன்னா வந்து டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்திங்கன்னா தெற்கு சுவத்தில் ஈசானிய இழுத்தடத்தில் வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா வந்து சென்டரில் இந்த இடத்துல வந்துடும். இந்த டாய்லெட்டுக்கான டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டரை கீழ் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து வெளியில் கூடிய காமன் டாய்லெட்டுக்குமே வந்து இந்த இடத்துல தான் படிக்கடியில் நம்ம வந்து போயிட்டு ரெண்டரை கீழ் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த காமன் டாய்லெட்டுக்கு வந்து இந்த சோத்தில் போடலாம், அல்லது பார்த்திங்கன்னா வந்து இந்த சோத்தில் போடலாம். ஸோ இங்கே வந்து நம்ம வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பதினெட்டு அடிக்கு எட்டு அடி வர மாதிரி இருக்கும். பதினெட்டு அடிக்கு எட்டு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து பத்து அடிக்கு பதினாறே முக்கால் வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா பத்து, இது பார்த்திங்கன்னா வந்து பதினாறே முக்கால் வர மாதிரி இருக்கும். அடுத்து காமன் டாய்லெட் வந்து வெளியில் இருக்கிற டாய்லெட் வந்து நாலரைக்கு ஆறு அடி இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இது வரைக்கும் வந்து நாலரை, இது பார்த்திங்கன்னா ஆறு அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து வர மாதிரி இருக்குது. ஒரு காம்பேக்டான பெட்ரூமாக தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு அடிக்கு ஆறு அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் வந்து பத்து அடிக்கு எட்டு அடி இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த பிளான் பார்த்திங்கன்னா தனியாக வந்து டைனிங் ரூம் வந்து எதுவுமே வந்து பிளான் பண்ணல. ஸோ டோட்டலாக வந்து நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இருபத்தி எட்டு ஏழு அஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தாறு இன்ச்சு வர மாதிரி இருக்குது. ஸோ பில்டிங்கோட ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஒரு எழுநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட். நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒன்றே முக்கால் சென்ட், ஒன்று புள்ளி ஏழு நாலு சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து ரெண்டாயிரம் வச்சு பில் பண்ணுறப்போ பில்டிங் மட்டும் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.